கீரை விற்று கொண்டு வந்தால் கீரைக்காரி பார்த்த என்னுடைய அம்மா கீரை வாங்க கூப்பிட்டாள் ஒரு கட்டு கீரை எவ்வளவுமா ஓரணா என்ன ஓரணாவா அதெல்லாம் அநியாயமா தெரியல உங்களுக்கு ஓரணாவெல்லாம் கிடையாது அரையனா தான் வராதுமா அதெல்லாம் வரும் வரும் அரையனா தான் நாலு கட்டு வாங்கிக்கிறேன் இஷ்டம் இருந்தா போட இல்லாட்டி கிளம்பு அதெல்லாம் கட்டுபடி ஆகாதுமா சொல்லியபடி அவள் நகர கொஞ்ச தூரம் போய் அப்படியே மெல்ல திரும்பியபடி கெஞ்சினால் அந்த கீரைக்காரி மேலே காலன்னா போட்டு கொடுமா முடியவே முடியாது நான் சொன்னா சொன்னது தான் கட்டு அரையனாதான் வலிக்கு வந்துட்டா கீரைக்காரி சரி சரி உங்க இஷ்டம் இந்தாங்க நாலு கட்டு பரிவர்த்தனையை முடித்துவிட்டு விட்டு கிளம்பி போன அவள் கீரை கூடையோடு சரிந்து விழுந்து விட்டாள் பதறியபடி ஓடி போய் தூக்கி அம்மா காலையில் சாப்பிடலையா என்று கேட்க இல்லம்மா இதையெல்லாம் விற்று நாலு காசு பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போய் உழையவே வைக்கணும் அம்மா பதறி போய்விட்டாள் வீட்டுக்குள் ஓடினாள் தட்டிலே ஆறு இட்லி சட்டினி சாம்புவரோடு ஓடி வந்தாள் சாப்பிட சொன்னாள் சாப்பிட்டு முடித்தவளிடம் தன்னுடைய முந்தானையிலிருந்து அஞ்சு ரூபாய் தாளை எடுத்து அந்த அஞ்சு ரூபாங்க அந்த ரூபா தாளை எடுத்து கையில் திணித்து அரிசி தவசை வாங்கிக்கோங்க அப்படின்னா அந்த அஞ்சு ரூபாங்கிறது இந்த கால ஐயாயிரமுங்க இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நான் அம்மாட்ட கேட்டேன் அம்மா கட்டு அரையணான்னு கராராக பேசின நீங்களாக ஆறு இட்லி தந்தீங்க ஒரு இட்லி அரையணான்னு வச்சா கூட ஆறு இட்லிக்கு மூணுணா ஆகிப்போச்சே போதா குறைக்கு கையில் அஞ்சு ரூபா வேற தர்றீங்க எவ்வளவு பெரிய தொகை எப்படிமா கேட்டு நின்ற என்னுடைய தலையை கோதி விட்டபடி சொன்னாள் அம்மா இப்படி சொன்னதாலேயே வாழ்நாள் முழுவதும் என் மனதிலே மின்மினியாக மின்னிக் கொண்டிருக்கிறாள் எனது அம்மா எனது அம்மா சொன்னது இதுதான் ஏ சேவியரு அது வியாபாரம் இது தர்மம் வியாபாரத்தில் தர்மம் பார்க்க கூடாது தர்மத்தில் வியாபாரம் பார்க்க கூடாது என்ன புரிஞ்சுதா செயலால் மட்டுமல்ல வார்த்தையால் ஒருவரது மனது நிம்மதி அடைகிறது என்றால் அதுவும் ஒரு வகை தான் துன்பம் கண்டு இறங்குதல் மனிதாபிமானம் அதை நீக்குதலோ தெய்வீக பரிமாணம் கண்ணுக்கு தெரிந்த மனிதரை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை மதித்தும் பயனில்லை அடுத்தவர்களது வலிகளை உணர்வுகளால் உணரத் தொடங்கும் போதுதான் உண்மையான மனிதநேயம் பிறக்கிறது மகத்தான மகிழ்ச்சி பெறுவதிலிருந்து வராது தருவதிலிருந்தே வரும் இப்படியும் ஒரு இணையதள வேடிக்கை மனைவிகளுக்கும் மனிதாபிமானம் உண்டு சமையலறையில் கத்திகள் இருந்தாலும் பூரி கட்டைகளைத்தானே தேடுகிறார்கள் இவர்கள்